ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கான வீடியோ நேற்று ப முந்தின வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இப்போ இதில் வந்துட்டு பேக் தட்டு எடுத்துக்கிறோம். ஃப்ரண்ட் தட்டுக்கு ரெண்டுக்கும் நம்ம வேலை பண்ணி முடிச்சாச்சு. கொக்கியெல்லாம் வச்சு முடிச்சிருக்கிறோம். பேக் தட்டுக்கும் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுருக்கிறோம். இப்போ இதை ரெண்டையும் ஜாயின் பண்ண போகிறோம். பேக் தட்டு எடுத்துகிட்டு இந்த பக்கமாக வச்சு ஷோல்டரில் ஒரு ஜாயிண்ட் கொடுக்க போகிறோம். ஷோல்டரில் கால் இன்ச்சில் ஜாயிண்ட் கொடுக்குறேன். அதே மாதிரி அடுத்த பகுதி இதை டபுள் ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஷோல்டர் ரெண்டும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ப்ளவுஸை நம்ம கை வைக்கிறதுக்கு ஆம்ஹோல் பகுதியெல்லாம் கரெக்டான அளவு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ரெண்டையும் மடக்கி போட்டு நம்ம முன்கை இதில் குடஞ்சி ஏற்கனவே கட் பண்ணும்போது கட் பண்ணாமல் விட்டுருக்கோம். இப்போ பார்த்து நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். நான் இந்த பிரின்சஸ் கட்டு ஸ்டிச் பண்ண இடத்த ஓவர்லாக் பண்ணிட்டேன். நீங்களும் ஓவர்லாக் மிஷின் இருந்துச்சுன்னா ஓவர்லாக் பண்ணிக்கோங்க, பெட்டர். இதை வந்து கொஞ்சம் முன் முன்னாடி கல் கை கிட்ட அக்குள் பகுதியில் நான் கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும். இதை இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்போ தான் துணி தொட்டில் மாதிரி தொங்காமல் கரெக்டாக ஃபினிஷிங் நல்லா இருக்கும் இந்த ப்ளவுஸ் போடும்போது. இப்போ இந்த நடுவில் இந்த கையினோட கட்டு பண்ணியிருக்கிற நடுவு இந்த ஷோல்டர்னோட நடுவு இங்கிருந்து தான் நம்ம கையினோட அளவு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். இப்போது கரெக்டாக இருக்குது. நான் ஜாயின் பண்ணுறேன். நான் இதுக்கு அஞ்சரை இன்ச்சு தான் வச்சுருந்தேன். எட்டு இன்ச்சு சுற்றளவு வச்சுருந்தேன். ஆம்கோல் சுற்றளவு எட்டு எட்டு பதினாறு வச்சுருந்தேன். கரெக்டாக இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு கால் இன்ச்சில் இழுத்து பிடிக்காமல், கையையும் இழுத்து பிடிக்கக்கூடாது, பாடி பார்ட் துணியையும் இழுத்து பிடிக்கக்கூடாது. நார்மலாக இந்த இடத்துல இது இருந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க, இழுத்து பிடிக்காமல் இருக்கும். நார்மலான இதில் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இதுக்கும் அதுக்கும் அஞ்சரை இன்ச்சுக்கும் எட்டு எட்டு இன்ச்சு இதுக்கும் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. இதில் டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம் நம்ம. அதே மாதிரி இந்த பக்கம் ஷோல்டர்லேயும் நம்ம மடக்கி போட்டு கையில் முன் கையை குடஞ்சி எடுத்துக்குவோம். அப்போ தான் கை தைக்க நல்லாயிருக்கும். ஒரு சைடு நம்ம முடிச்சிட்டோம், நெக்ஸ்ட் சைடு இழுக்காமல் பிடிக்காமல் தைச்சிங்கன்னா எப்போவுமே கரெக்டான அளவு வந்துடும். இழுத்து பிடிச்சிட்டு தைச்சா மட்டும்தான் கொஞ்சோண்டு முன்ன பின்ன வந்துடுமே தவிர சுருக்கு விழுறதும் அதனால தான் விழும். இழுத்து பிடிக்காமல் அப்படியே நார்மலாக விட்டுட்டே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி விட்டுட்டே ஸ்டிச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எதுவும் இழுத்து பிடிக்காது, அளவு மாறாது, ரெண்டு கைக்கு மேலேயும் கீழேயும் வராது. இப்போ இதையும் கட் பண்ணியாச்சு. இந்த கையை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த கையினோட நடுவில் நம்ம நடுப்பகுதியை மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த ஷோல்டர் வச்சு ஜாயின் பண்ண இடத்துல இதை வச்சு இப்படி தான் இப்படி வச்சுருக்கோம். வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறோம். நான் உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக தான் சொல்லித்தரேன். இதுலேயும் உங்களுக்கு சிலது புரியாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு அழகாக தெளிவாக என்ன ஏதுன்றதை சரியாக சொல்லி தந்துடுறேன். இதுலேயே புரிஞ்சுது தெளிவாக இருக்குது அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு தையல் போட்டுட்டோம். இப்போது நம்ம ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். கையெல்லாம் எப்போவுமே ரெண்டு தையல் போடணும். ஒரு கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் மேலே தான் தையல் கொண்டு வரணும். அரை இன்ச்சு அந்த மாதிரி எல்லாம் வச்சு உள்ள துணி கை துணி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி கொண்டு வர கூடாது. இதில் அடுத்தது இதை நம்ம பாடியையும் ரெண்டு சைடும் மூட்டணும். பாடியை நம்ம மூட்டணும். இதுக்கு வந்துட்டு நம்ம இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிற நோட்டில் நான் செக் பண்ணிவிட்டு இடுப்பு சுற்றளவு வச்சு தான் மார்க் பண்ண போகிறோம். உடம்பு சுற்றளவு அதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம கட் பண்ணும்போதே உடம்பு சுற்றளவுனோட அளவு இருக்குது நம்மக்கிட்ட.
இப்போது இந்த ரெண்டையும் நம்ம கையை வந்து நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, கை இப்படி ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்குதா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு கையும் கரெக்டாக இருக்குது, இந்த ஷோல்டரும் இந்த இதுவும் ரெண்டும் கரெக்டாக இருக்குது. அதைத்தான் செக் பண்ணிகிட்ருக்கேன் நான் இப்போ. அடுத்தது இடுப்பு சுற்றளவு எவ்வளவு அப்படின்றத நான் ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறேன். முப்பத்தி மூணு இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூணு. அப்போ முப்பத்தி மூணில் பாதி வந்து எவ்வளோ?